எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கடினமான இருதயம். உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். எபிரேயர் 3:8. பிரியமானவர்களே, வேதத்தில் பேதுரு என்னும் சீஷன் ஆண்டவர் இயேசுவால் மிகவும் கடுமையாக கடிந்து கொள்ளப்பட்டவன். அது மட்டுமல்ல, தன் ஆண்டவரை தனக்கு தெரியாது என்று பலர் முன்னிலையில் இயேசுவை மறுதலித்தவன். ஆனால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தன் மனதை கடினப்படுத்தி கொள்ளாமல் இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொண்டான். நான் உம்மை விட்டு எங்கே போவேன் என்று அறிக்கையிட்டான். தன் குற்றங்களுக்காக மனம் கசந்து அழுதான். அதே போன்று நியாயாதிபதிகள் இஸ்ரவேலிலே இருந்த நாட்களில் சவுல் என்னும் ஒரு மனிதனை தேவன் பிரித்தெடுத்து அவனை இஸ்ரவேலில் ராஜாவாக உயர்த்தினார். அவன் கர்த்தரை அறிந்திருந்தும் தான் குற்றங்கள் செய்யும்போது அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் தன் செய்கைகளை நியாயப்படுத்தி கொண்டே இருந்தான். இயேசு இந்த உலகத்திலே இருந்த நாட்களில் தாங்கள் கர்த்தரை அறிந்தவர்கள் என்று கூறிய மத தலைவர்கள் இயேசு அவர்கள் குற்றங்களை குறித்து பேசும்போது கடும் கோபம் கொண்டு தங்கள் மனதை கடினப்படுத்தி கொண்டு கர்த்தரை குற்றம் சாட்டினார்கள். இவர்களில் கர்த்தர் யார் மேல் பிரியமாயிருந்தார்? தன்னுடைய சீஷனாகிய பேதுருவின் மேலே அவர் பிரியமாய் இருந்தார். மூன்று காரியங்கள் வேதத்திலிருந்து நாம் பார்த்தோம். தங்கள் குணாதிசயங்களை வெளிக்காட்டிய மனிதர்கள் தேவனை குறித்து நன்கு அறிந்தவர்களாக இருந்தார்கள் என்றும், இன்றும் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று கூறும் மனிதர்களும் மேலே சொல்லப்பட்டவர்களைப் போல இருக்கிறார்கள். தங்களை குறித்ததான தேவனாகிய கர்த்தருடைய கண்டிப்பின் வார்த்தைகளை வேதத்திலிருந்து கேட்கும்போது சிலர் பேதுருவைப் போல மனம் திரும்பி இயேசுவை இன்னும் அதிகமாக அண்டிக் கொள்கிறோம். வேறு சிலரோ மனதை கடினப்படுத்தினவர்களாய் சவுல் ராஜாவைப் போல தங்கள் நிலையை நியாயப்படுத்துகிறவர்களாய் நாம் வாழ்கிறோம். இன்னும் சிலரோ அன்றிருந்த மத தலைவர்களைப் போல வேத வார்த்தைகளை எடுத்து கூறுபவர்களின் மீது கடுமையான கோபம் கொண்டு தேவனை அறியாதவர்கள் கூட செய்யாத அநியாயங்களை செய்து விடுகிறோம், அவதூறு பேசுகிறோம். நாம் இந்த மூவரில் யாரை போல காணப்படுகிறோம்? இந்த லெந்து நாட்களில் நாம் நம்மையே தியானிப்போம். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்போது நமது இருதயத்தை கடினமாக வைக்காதபடி நாம் நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை பேசப்படும் போது அதை உங்கள் வாழ்வில் சில காரியங்கள் மாற்றப்பட வேண்டும் என்றால் பேசுகிறவர்களின் மீது கோபம் கொள்ளாமல் கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள உங்களை இந்த லெந்து நாட்களில் அவரது கரத்தில் அர்ப்பணம் செய்யுங்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது சத்தியத்தை கேட்கும்போது உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறபடி நாங்கள் எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி உமது வார்த்தையை அனுப்பி குணமாக்குவேன் என்ற உமது வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதை கேட்கும்போது நாங்கள் இருமாப்படையாமல் பேதுருவை போல உம்மை பற்றி கொள்ளும் கிருபையை இந்த லெந்து நாட்களில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.